ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டடி பிளான் போட்டு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு வந்துருக்கிறோம் நம்மளுடைய டெலகிராம் சேனலில். ஓகேவா? அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்குள்ள அந்த லிங்க் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த ஹிஸ்ட்ரி லெசன் போட்டிருக்கிறோம், ஸ்டடி பிளானில் கொடுத்துருக்குறோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த லெசனை வந்து பார்த்திங்கன்னா எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா டைப் பண்ணி கொஷின் ஆன்சர் வடிவில் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், எடுத்துருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா அவங்க உள்ளார ஒன்றுமே இருக்காது, புக்கில் ஒன்றுமே இருக்காது. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பொறுமையாக படிச்சுக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் ஹிண்ட்ஸ் மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய கமெண்ட் தெரிவிங்க. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸுக்கு என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோ கண்டிப்பாக லிங்க் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அவங்களும் யூஸ் அடையட்டும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்றைக்கான கொஷின்ஸுக்குள்ளே போகலாம் வாங்க. சரி, இப்போ பேரரசு சோழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த டைட்டிலோட லெசனில் ஃபஸ்ட் கொஸ்டின் என்னன்னு சொல்லி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சோழர்களின் தலைநகரம். ஓகேவா? சோழர்களின் தலைநகரம் அதாவது சங்க காலத்துக்கு பின் வந்து பார்த்திங்கன்னா உறையூர். ஸோ கொஸ்டின் நல்லா நம்ம புரிஞ்சிக்கிட்டு இதுக்கான ஆன்சர் சொல்லணும். ஓகேவா? ஸோ சங்க காலத்துக்கு பின் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உறையூர். ஓகேவா? அதுக்கடுத்து கடைசியாக சோழர்களின் தலைநகரம்னு பொதுவாக கேட்டாங்கன்னா தஞ்சாவூர்னு சொல்லிடணும். ஓகேவா? ஸோ தஞ்சாவூர் தான் வந்து பார்த்திங்கன்னா சோழர்களின் தலைநகரம். ஓகேவா? பொதுவாக இந்த கொஸ்டின் அப்படியே இங்கே பாருங்கள், சோழர்களின் தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா தஞ்சாவூர் தான். சங்க காலத்திற்கு பின். ஓகேவா? அல்லது முற்கால சோழர்களின் தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், உறையூர்னு சொல்லி அதை ஆன்சர் சொல்லணும். ஓகேவா? Okay friends, next question. Next, இவர்கள் பேரரசு சோழர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. ரைட்டா? இவர்கள் இந்த பேரரசு சோழர்கள்னு அழைக்கப்படுறதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டே ரீசன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இலங்கை, ஓகேவா, ஸ்ரீலங்கான்னு சொல்லுவாங்க இலங்கை. இன்னொன்று மலேயா தீபகற்பம். ஓகேவா? மலேயா தீபகற்பம், இலங்கை மற்றும் மலேயா தீபகற்பம். ஓகேவா? இது ரெண்டுமே கடல் கடந்து போகணும். ஸோ இந்த இலங்கை மற்றும் மலேய தீபகற்பத்தை இவங்க வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் வென்றதுனால, கடல் கடந்து சென்று வென்றதுனால தான் இவர்கள் பேரரசு சோழர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஸோ இலங்கை மற்றும் மலேயா. ஓகேவா? அதை நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேரரசு சோழ மரபை தோற்றுவித்தவர் யார் அப்படிங்கிற கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. Very very important. So Vijayalaya Cholan. ஓகேவா? ஸோ விஜயாலய சோழன், ஓகேவா, அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணார், இந்த பேரரசு சோழர் மரபை என்ன பண்ணார், தோற்றுவித்தார். ஸோ எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 815. ஓகேவா? ஸோ கிபி 815, கிபி தான். ஓகேவா? கிபி 815 இந்த விஜயாலய சோழன் தான் என்ன பண்ணார், இந்த பேரரசு சோழர் மரபை என்ன பண்ணார், தோற்றுவித்தார். ஓகேவா? ஸோ முத்தரையர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்கிட்டேருந்து ஜெயிச்சு, ஓகேவா, இந்த சோழர் மரபை, பேரரசு சோழர் மரபை தோற்றுவித்தார். ஓகேவா? இங்கே இந்த பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, முத்தரையரிடமிருந்து தஞ்சையை கைப்பற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவரே தான், விஜயாலய சோழன் தான். 815. ஓகேவா? கிபி 815 கைப்பற்றி இந்த பேரரசு சோழனுடைய ஆட்சியை என்ன பண்ணார், ஸ்டார்ட் பண்ணார் முத்தரையர்களிடமிருந்து. அடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சரும் அதுதான். ஓகேவா? Okay friends, next one.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பல்லவ ஆட்சியை முடிவு கொண்டு வந்த சோழ அரசர். ஓகேவா? ஸோ சோழ அரசர் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்ய சோழன். ஓகேவா? ஸோ பல்லவ ஆட்சியை முடிவு கொண்டு வந்த சோழன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதித்ய சோழன். அந்த பல்லவ அரசர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அபரசித்தன். அபரசித்தன். ஓகேவா? ஸோ அபரசித்தன் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா பல்லவ அரசர்களில் கடைசி அரசர். இந்த கடைசி அரசரை வந்து ஜெயிச்சது வந்து பார்த்திங்கன்னா ஆதித்ய சோழன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்ய சோழன் என்ன பண்ணார், ஜெயிச்சு இந்த காஞ்சிபுரம். ஸோ பல்லவர்கள்னாவே அவர்களுடைய தலைநகரம் எங்கே இருக்குது? காஞ்சிபுரம். ஓகேவா? ஸோ அந்த காஞ்சிபுரத்தையும் கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த சோழர்களோட இணைச்சிட்டாரு. நான் வந்து காஞ்சிபுரம்னு சொல்கிறேன், அங்கே புக்கில் வந்து தொண்டை மண்டலம்னு போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ தொண்டை மண்டலங்கிறது வந்து காஞ்சிபுரம் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்படி கேட்டாலும் சொல்ல தெரியணும். தொண்டை மண்டலம்னா என்னது? காஞ்சிபுரம். ஸோ அந்த தொண்டை மண்டலத்தை, அதாவது காஞ்சிபுரத்தை கொண்டு வந்து என்ன பண்ணார், சோழர் பகுதியோடு என்ன பண்ணிட்டாரு, இதை வந்து இணைச்சிட்டார். யார்? ஆதித்ய சோழன். காரணம் வந்து பார்த்திங்கன்னா அபரசித்தன் அப்படிங்கக்கூடிய பல்லவனுடைய கடைசி அரசர் என்ன பண்ணிட்டார், இவர் ஜெயிச்சிட்டாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா முற்கால சோழர்களில் குறிப்பிடத்தக்கவர் வந்து பார்த்திங்கன்னா முதலாம் பராந்தகன். ஓகேவா? ஸோ முதலாம் பராந்தகன் தான் முற்கால சோழர்களில் என்னது குறிப்பிடத்தக்கவர். ஓகேவா? ஸோ முற்கால சோழர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா முதலாம் பராந்தகன் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்ல தெரியணும். ஓகேவா? ஸோ இவர் யார்? முதலாம் பராந்தகன் அப்படின்னாவே உங்களுக்கு இன்னொன்று ஞாபகம் வந்துடணும், உத்தரமேரூர் கல்வெட்டு. யார்? உத்தரமேரூர் கல்வெட்டை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் பராந்தகன் தான். ஓகேவா? ஸோ இந்த உத்தரமேரூர் கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் காலத்து, ஓகேவா, சோழர் காலத்து இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கல்வெட்டு. இந்த ரெண்டு கல்வெட்டும் பார்த்திங்கன்னா சோழர் காலத்து கிராம பஞ்சாயத்து, கிராம நிர்வாக பஞ்சாயத்து. ஓகேவா? ஸோ கிராம நிர்வாகம் பற்றி என்ன பண்ணியிருக்கிறாங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி கிராம பஞ்சாயத்து நடத்துனாங்க, சோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கிராம பஞ்சாயத்து நடத்துனாங்க, எப்படி அதனுடைய மெம்பர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, செலக்ட் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு தகுதியானவங்க யார், தகுதி இல்லாதவங்க யார். ஓகேவா? ஸோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறினா என்ன பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கிறாங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா இந்த உத்தரமேரூர் கல்வெட்டில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இதை அமைச்சு கொடுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் பராந்தகன் தான். So very very important. Uthiramerur கல்வெட்டு பார்த்தீங்கன்னா யாரை பற்றி சொல்லுதுன்னா சோழர்கள் பற்றி. என்னது சொல்லுதுன்னா அவர்களுடைய கிராம பஞ்சாயத்து பற்றி. இதை உருவாக்கியவர் யாருன்னா முதலாம் பராந்தகன். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முற்கால சோழ அரசுகளில் குறிப்பிடத்தக்கவர். ஓகேவா? Okay friends, next one is, சரி ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா யாருடைய ஆட்சி காலத்தில் சோழ பேரரசு புகழின் உச்சியில் இருந்தது? So very very important question. இது வந்து பார்த்திங்கன்னா முதலாம் ராஜராஜன். ஓகேவா? ஸோ முதலாம் ராஜராஜனுங்கிறதும் ரைட்டு தான். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திரன். ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேர் பேர்லேயுமே ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேர் பீரியட்லேயுமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த சோழ பேரரசு வந்து பார்த்திங்கன்னா புகழின் உச்சியில் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேர் பீரியட்லேயுமே சோழ பேரரசு வந்து பார்த்திங்கன்னா புகழின் உச்சியில் இருந்துச்சு அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலாம் ராஜேந்திரன் அவங்க பையன் வந்து பார்த்திங்கன்னா முதலாம் ராஜராஜன், அவங்க பையன் முதலாம் ராஜேந்திரன். இவங்க ரெண்டு பேர் பீரியட்லேயும் புகழின் உச்சியில் இருந்துச்சு. ஓகேவா? சோழ அரசு. ஓகே, நெக்ஸ்ட் ஒன். சரி, ஓகே. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவை கைப்பற்றிய சோழ அரசர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இதை நான் எதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, இப்படி வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ராஜராஜன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ராஜராஜ சோழன் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஆன்சரு. இதை நான் எதுக்கு நான் கொடுத்துருக்கேன்னா, இதுதான் இவருடைய இறுதி போர். ஓகேவா? இவருடைய கடைசி போர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாலத்தீவு கைப்பற்றினது தான். ஸோ இறுதி போர் இந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ராஜராஜ சோழன் இறுதி போர் என்னன்னு சொல்லினா இந்த மாலத்தீவை கைப்பற்றியது தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு முதலாம் ராஜராஜன் சூட்டி கொண்ட பட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் கொண்டான். ஓகேவா? ஸோ ஜெயம் கொண்டான் அப்படிங்கிற பட்டத்தை சூட்டிக்கிட்டாரு. அதுக்கடுத்து சிவபாத சேகரன். ஓகேவா? சிவபாத சேகரன் அப்படிங்கிற பட்டத்தையும் என்ன பண்ணார் இவர்? சூட்டிட்டார். அதுக்கடுத்து மும்முடி சோழன். ஓகேவா? மும்முடி சோழன் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இவருக்கும் இவங்க பையனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பேரிசனில் பேர் வரும், அதை நல்லா பார்த்துக்கோங்க. இவர் வந்து ஜெயம் கொண்டான், சிவபாத சேகரன், மும்முடி சோழன் அப்படிங்கிற மூணு பட்டத்தை இவர் என்ன பண்ணிருக்கிறாரு? சூட்டியிருக்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர் வந்து பார்த்திங்கன்னா ஸோ முதலாம் ராஜராஜன் தான். இவரும் அவரே தான். ஓகேவா? ஸோ ராஜராஜன் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரெக்கார்டு. ஓகேவா? ஸோ அப்போ முதலாம் ராஜராஜன் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதை கட்டினது யார்? முதலாம் ராஜராஜன் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ எப்போ கட்டினாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு தெரியும், கிபி 1010. ஸோ லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க லாஸ்ட் இயரில். ஓகேவா? இந்த தஞ்சை பெரிய கோயில் வந்து பார்த்திங்கன்னா 1000வது விழா. ஓகேவா? 1000வது பொன் விழா வந்து எப்போ கொண்டாடுனுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 2010. ஏன்னா 1010 ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2010 என்ன ஆயிடுச்சு? 1000வது விழா. இப்போ 2020 1010 வருஷம் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அதுதான், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரகதீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அல்லது தஞ்சை பெரிய கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ 1010 முதலாம் ராஜராஜனால் கட்டப்பட்டது தான் இது வந்து பார்த்திங்கன்னா இது. ஸோ தென்னிந்திய கட்டடக்கலைக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். சரி, ஓகே. ஓகே, நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் என்ற நகரை நிர்மாணித்தவர் யார்? ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதலாம் ராஜேந்திரன். ஓகேவா? ராஜராஜ சோழனுடைய பையன் முதலாம் ராஜேந்திரன் அவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு? உருவாக்குனார். ஓகேவா? சரி, இதுக்கான காரணம் வந்து நம்மளுக்கு தெரியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க, முதலாம் ராஜேந்திரன் எந்த படையெடுப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்தது? சரி, அது இருக்கட்டும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மேலே வந்து பார்த்திங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் இவர் வந்து கட்டுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியா என்ன பண்ணார்? படையெடுத்து போனார். ஸோ வட இந்தியா முழுவதும் என்ன பண்ணார்? படையெடுத்து போனார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் ஃபுல்லாக போய் அங்கே வட இந்தியா ஃபுல்லாகவே என்ன பண்ணார்? இவர் கைப்பற்றார். ஸோ வட இந்தியாவை கைப்பற்றிய அந்த சந்தோஷத்தை கொண்டாடும் வகையில் தான் இவர் என்ன பண்ணார்? கங்கை கொண்ட சோழபுரத்தை என்ன பண்ணார்? கட்டினார். சார் அது என்ன சார் கங்கை அப்படின்னா, கங்கை ஆற்றை கடந்து சென்று அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாத்தையுமே வென்றார். அதனால் கங்கை கொண்ட சோழபுரத்தை என்ன பண்ணார்? அங்கே இவர் கட்டினார். ஓகேவா? முதலாம் ராஜேந்திரன். ஓகேவா? So very important. Next one. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இம்பார்ட்டன்ட் மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோழகங்கம். ஓகேவா? சோழகங்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு நீர்ப்பாசன ஏரி என்ன பண்ணியிருக்கிறாரு? அங்கே வெட்டியிருக்கிறாரு. ஓகேவா? கங்கை கொண்ட சோழபுரத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு? சோழகங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீர்ப்பாசன ஏரி அந்த இடத்துல வெட்டியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? Next one. Okay, இந்த முதலாம் ராஜேந்திரனுடைய எந்த படையெடுப்பு சிறப்பு வாய்ந்த முக்கிய படையெடுப்புனா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா முன்ன நான் சொல்லுவேன் வட இந்திய படையெடுப்பு. ஓகேவா? அதுக்கடுத்து சிறப்பு வாய்ந்த படையெடுப்பு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜயம். ஓகேவா? ஸ்ரீ விஜயத்தின் மீது படையெடுத்த. ஸ்ரீ விஜயம்னா கடாரம், அதர்வைஸ் கால்டு. ஓகேவா? இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடாரம். ஓகேவா? அதுமாரி என்ன பண்ணார்? கடல் கடந்து சென்று என்ன பண்ண, இது வந்து ஒரு கடல் படையெடுப்பு, அதனால் பார்த்துக்கோங்க. அந்த கடல் கடந்து சென்று என்ன பண்ணார்? இந்த ஸ்ரீ விஜயம் அல்லது கடாரத்தை என்ன பண்ணார்? இவர் கைப்பற்றினார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் கடாரம் கொண்டார் என்றும் அழைக்கப்படுகிறார். ஓகேவா? முதலாம் ராஜேந்திர சோழன் என்னது? கடாரம் கொண்டார். ஸோ இப்போ பாருங்கள், முதலாம் ராஜேந்திரன் சூட்டி கொண்ட பட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடாரம் கொண்டான் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இந்த டைட்டில் தான் நம்ம விக்ரம் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு? நடிச்சிருந்தார், கடாரம் கொண்டான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கங்கை கடந்து சென்று கைப்பற்றியதுனால என்னது? கங்கை கொண்டான். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பண்டித சோழன். ஓகேவா? பண்டித சோழன். ஓகேவா? ஹேண்ட் ரைட்டிங் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஸோ கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், பண்டித சோழன் அப்படின்னு மூன்று பட்டங்கள் என்ன பண்ணிட்டார் இவர்? சூட்டிக்கிட்டார். ஓகேவா? Okay, next one. Next வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலாம் குலோத்துங்கன் யாருடைய வாரிசுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ராஜேந்திரன் இருக்கிறார் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ராஜேந்திரன் அவங்களுடைய மகள் வந்து பார்த்திங்கன்னா அம்மங்கா தேவி. அம்மங்கா தேவி. ஓகேவா? ஸோ இந்த அம்மங்கா தேவியோட பையன்தான் இந்த முதலாம் குலோத்துங்கன். ஓகேவா? முதலாம் குலோத்துங்க சோழன் யார்? அம்மங்கா தேவி. ஓகேவா? ஸோ அம்மங்கா தேவியினுடைய பையன். ஸோ அதாவது ஃபஸ்ட்டு ராஜேந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தாத்தா. ஓகேவா? ஃபஸ்ட்டு ராஜேந்திரனுடைய மகள் அம்மங்கா தேவியினுடைய மகன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் குலோத்துங்கன். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 72 வணிகர்கள் அடங்கிய தூதுக்குழுவை சீனாவிற்கு அனுப்பியவர் யார் அப்படிங்கிற கொஸ்டின். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலாம் குலோத்துங்கன் இவரே தான். ஓகேவா? இந்த முதலாம் குலோத்துங்கனை தான் 72 வணிகர்கள் அடங்கிய தூதுக்குழுவை சீனாவிற்கு அனுப்பியவர். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அனுப்பியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் குலோத்துங்கன் தான். ஓகேவா? சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோழ பேரரசன் கடைசி அரசன் யார் பார்த்தீங்கன்னா மூன்றாம் ராஜேந்திரன்.
ஓகேவா? ஸோ மூன்றாம் ராஜேந்திரன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோழ பேரரசின் கடைசி அரசன். ஓகேவா? ஸோ இவரை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய அரசன் இரண்டாம் ஜடவர்ம சுந்தரபாண்டியன் தான் என்ன பண்ணிட்டார், இவரை வந்து பார்த்திங்கன்னா கொன்னுட்டார். கொன்னுட்டு பாண்டிய அரசை வந்து நிறுவிட்டார். ஓகேவா? இரண்டாம் ஜடவர்ம சுந்தரபாண்டியன் இவரை வந்து இந்த மூன்றாம் ராஜேந்திரன், அதாவது சோழ பேரரசன் கடைசி அரசரான மூன்றாம் ராஜேந்திரனை பாண்டிய அரசின் அரசரான இரண்டாம் ஜடவர்ம சுந்தரபாண்டியன் வந்து என்ன பண்ணார், இவரை கொன்னுட்டு என்னது பாண்டிய அரசை மறுபடியும் என்ன பண்ணிட்டார், கொண்டு வந்துட்டார். ஓகேவா? So very very important. Next one, next question கேட்டிருக்கிறாங்க. ஸோ சோழ பேரரசில் எந்த அதிகார வர்க்கம், ஓகேவா, எந்த அதிகார வர்க்கம் ஆட்சிக்கு பொறுப்பு வகித்தது அப்படின்னா பெருந்தனம். ஓகேவா? என்னது? பெருந்தனம், சிறுதனம். ஸோ பெருந்தனம் சிறுந்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அதிகார வர்க்கம் தான் என்ன பண்ணுது, ஆட்சிக்கு பொறுப்பு வகித்தது. ஓகேவா? ஸோ கேட்கக்கூடிய கொஸ்டின் வித்தியாசமான வேர்ட்ஸு, பெருந்தனம் சிறுதனம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட், சோழர் கால நில வருவாய்த்துறை எப்படி அழைக்கப்பட்டது? ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், புறவு வரி. என்னது? புறவு வரி திணைக்களம். புறவு வரி திணைக்களம். ஸோ இப்படின்னு தான் என்ன பண்ணுது, அழைக்கப்பட்டது. புறவு வரி திணைக்களம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சோழர் கால நில வருவாய்த்துறை அழைக்கப்பட்டது, புறவு வரி திணைக்களம். ஓகேவா? Next one. Okay, இது அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சோழர்கள் ஆட்சியில் கிராம குடியிருப்பு பகுதி. ஸோ கிராம குடியிருப்பு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டுனா ஊர் நத்தம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. ஓகேவா? ஸோ ஊர் நத்தம். ஓகே, சோழர்கள் ஆட்சியில் கிராம குடியிருப்பு பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா ஊர் நத்தம் என்று அழைக்கப்பட்டது. ஓகேவா? Next one. Okay, next வந்து பார்த்தீங்கன்னா சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன். ஓகேவா? ஓகே, ஸோ முதலாம் குலோத்துங்க சோழன். ஓகேவா? ஸோ முதலாம் குலோத்துங்க சோழன் தான் என்ன பண்ணிருக்கிறாரு, ஃபஸ்ட்டு குலோத்துங்க சோழன். ஓகேவா? இந்த முதலாம் குலோத்துங்க, ஓகேவா? ஸோ முதலாம் குலோத்துங்க சோழன் தான் என்னது, சுங்கம் தவிர்த்த சோழன் சொல்லி அழைக்கப்படுறாரு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ வரி வந்து வசூல் பண்ணாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமான காலங்களில், ஓகேவா, ஒரு மழை காலங்கள்லையோ அல்லது பஞ்ச காலங்கள்லையோ இவர் என்ன பண்ணார், வரியெல்லாம் கட்ட வேணாம்னு சொல்லி என்ன பண்ணார், விவசாயிகளுக்கு சொன்னார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரிகளை தவிர்த்ததுனால இவர் வந்து பார்த்திங்கன்னா சுங்கம், ஓகேவா? ஸோ அந்த சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்லி இவர் இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் அழைக்கப்படுறாரு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு சோழர்களின் ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை படைப்பிரிவுகள் இருந்ததாக கல்வெட்டு கூறுனா, ஸோ 80. ஓகேவா? எத்தனை சோழர்கள் ஆட்சியில் எத்தனை படைப்பிரிவு இருந்துச்சான்? 80. ஓகேவா? 80 படைப்பிரிவு இருந்ததாக இந்த கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசரின் தனிப்படை. ஓகேவா? ஸோ கைக்கோள பெரும்படைன்னு சொல்லுவாங்க இது பேர். அரசரின் தனிப்படை வந்து பார்த்திங்கன்னா கைக்கோள பெரும்படை. ஓகேவா? ஸோ பெரும்படை, கைக்கோள பெரும்படை, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வச்சுருப்பார், அவசரத்துக்கு இவர் அதை பயன்படுத்திப்பார், கைக்கோள பெரும்படையை. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் இராணுவ முகாம்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கடகங்கள். எப்படி அழைக்கப்பட்டதுன்னா கடகங்கள். ஓகேவா? கடகங்கள் என்று அழைக்கப்பட்டது. சோழர் காலத்தில் இராணுவ முகாம்கள் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடகங்கள்னு சொல்லி என்ன பண்ணிருக்குது, அழைக்கப்பட்டிருந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா தமிழர்களின் கடற்படை ஆற்றல் யாருடைய காலத்தில்? ஓகேவா? யாருடைய காலத்தில் புகழ்பெற்று விளங்கியதுன்னா சோழர்கள். இடமே யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்க தான் என்ன பார்த்தீங்கன்னா கடல் கடந்து பல வெற்றிகளை பிடிச்சவங்கன்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்தோம். ஓகேவா? அந்த வெற்றி நிமித்தம் தான் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பேரரசு சோழர்கள் என்று பட்டம் வாங்கினாங்க. ஓகேவா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடற்படை ஆற்றல் யாருடைய காலத்தில் புகழ்மிக்கு விளங்கியது அப்படின்னா அது சோழர்கள். எந்த வித தயக்கமும் வேணாம், சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சோழ ஏரியாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா. ஸோ இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கொஸ்டின் வங்காள விரிகுடா. ஓகேவா? சோழ ஏரியாக இருந்தது அப்படின்னாவே வங்காள விரிகுடா தான். ஓகேவா? ஸோ இந்த வங்காள விரிகுடாவில் தான் அது போய் கலக்கக்கூடிய இடம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சோழ பேரரசு எப்படி பிரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சோழ பேரரசு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா மண்டலம். ஃபஸ்ட்டு என்னது? மண்டலம். மண்டலத்துக்கு கீழே என்னென்னு பார்த்தீங்கன்னா வளநாடு. ஓகேவா? ஸோ வளநாடுக்கு கீழே நாடு. ஸோ நாடுக்கு கீழே லாஸ்ட்டாக என்னது? கிராமம். ஓகேவா? ஓகே, ஸோ நிர்வாகத்தின் கடைசி அலகுன்னு கொஞ்சம் கேட்டாங்கன்னா அது கிராமம்னு சொல்ல தெரியணும். நிர்வாகத்தின் கடைசி அலகு கிராமம். ஓகேவா? ஸோ மண்டலம் பெருசு, அதோட சின்னது வந்து பார்த்திங்கன்னா வளநாடு, வளநாடோட சின்னது நாடு, எல்லாத்தோட சின்னது வந்து பார்த்திங்கன்னா கிராமம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சோழ பேரரசு வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கப்பட்டிருந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சோழர் ஆட்சியில் கிராம சபை உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலாம் பராந்தக சோழனின் உத்தரமேரூர் கல்வெட்டில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை குறிச்சிருக்கிறாங்க. அந்த தகுதிகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் கால்வேலி நிலம். ஓகேவா? ஸோ கால்வேலி நிலமாவது என்ன பண்ணணும், குறைஞ்சபட்சமாக அவங்கக்கிட்ட இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேதங்கள் பற்றிய அறிவு இருக்கணும். வேதங்களை பற்றி அவர் என்ன பண்ணியிருக்கணும், படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வனம் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் சொல்லப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த வேதங்கள் பற்றிய அறிவு கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன பண்ணணும், இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓன் ஹவுஸ். ஓகேவா? ஸோ சொந்த வீடு இருக்கணும். ஓகேவா? சொந்த வீடு கண்டிப்பாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அவங்க தான் போட்டியிடணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 30க்கு மேலே 70க்கு கீழே. ஸோ 30 to 70 இருக்கணும். ஏஜ் எவ்வளோ இருக்கணும், 30 to 70 இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அந்த கிராம சபை உறுப்பினருக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டி போட முடியும். ஸோ மொத்தம் 30 கிராமம். ஓகேவா? ஸோ 30 வார்டு மெம்பர்ஸ் என்ன பண்ணாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 4 தகுதி என்ன பண்ணிருக்கணும், அவங்க பெற்றிருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம சபை சோழர் ஆட்சியில் கிராம சபை உறுப்பினர் ஆவதுக்கு தகுதியற்றவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஸாக, அதாவது கிராம சபை உறுப்பினராக இருந்தவங்க, தொடர்ந்து 3 வருஷம் கிராம சபை உறுப்பினராக இருந்தவங்க கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, போட்டி போடக்கூடாது. அதேமாதிரி ரெண்டாவது கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து உறுப்பினராக இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினராக இருந்த காலத்தில் அவங்களுடைய அக்கௌண்ட்ஸை வந்து சப்மிஷன் கரெக்டாக சப்மிட் பண்ணாதவங்க, ஓகேவா, கணக்கு வழக்குக சரிவர ஒப்படைக்காதவங்க கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, போட்டி போடக்கூடாது. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிறர் பொருளை வந்து பார்த்திங்கன்னா திருடியவர்கள், ஸோ ஓகேவா, திருடினவங்கன்னா திருடர்கள் கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, போட்டி போடக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு பாதகம் பண்ணவங்க என்ன பண்ணக்கூடாது, இதில் வந்து போட்டி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த தகுதியற்ற நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? Next one. Okay, next one வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம சபை எத்தனை வாரிய குழுக்கு, கிராம சபை உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேரை தேர்ந்தெடுப்பாங்கன்னா 30 பேரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வாரிய குழுக்களாக எத்தனை பேர், எத்தனை வாரிய குழுக்கள்னால் 6 வாரிய குழுக்கள் இருக்கும். ஓகேவா? ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சம்வத்சர வாரியம். ஓகேவா? ஸோ சம்வத்சர நல்லா இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சம்வத்சர வாரியம். ஓகேவா? ஸோ ஏரி வாரியம், அதுக்கடுத்து தோட்ட வாரியம், அதுக்கடுத்து பஞ்சவார வாரியம். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொன் வாரியம், இங்கே எழுதுறேன் பொன் வாரியம். அதுக்கடுத்து புறவு வரி வாரியம். ஓகேவா? ஸோ இந்த 6 வாரியங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த 6 வாரிய குழுக்களாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? Next one, next very very important question பாருங்கள். ஸோ இந்த தேவதாசி முறையை இதை ஒழிக்கிறதுக்கு தான் படாத பாடுபட்டாங்க. ஓகேவா? இந்த தேவதாசி முறை யாருடைய காலத்தில் தோன்றி வளர்ந்ததுன்னா சோழர்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய கொஷின். ஓகேவா? இதை ஒழிச்சது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி, டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதை பார்த்துங்க, சோழர் காலத்தில் தான் இது என்ன பண்ணுச்சு, வளர்ச்சி அடைஞ்சது. நெக்ஸ்ட், சோழர் ஆட்சியில் எந்த நாட்டுடன் வணிக உறவுகள்? ஓகேவா? So China, Java, Sumatra, Arabia. ஓகேவா? ஸோ இந்த 4 நாடுகள் தான் இம்பார்ட்டன்ட் நாடு. ஸோ இந்த 4 நாடுகள் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வணிக உறவுகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மேற்கொண்டிருக்கிறாங்க. ஓகேவா? Next one. சரி, இந்த நேம்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ எண்ணாயிரம், ஓகேவா, விழுப்புரத்தில் இருக்குது. திருமுக்கூடல், திருப்புவனை ஆகிய இடங்களில் உள்ள சோழர் கால கல்வெட்டுகள் எதை பற்றி? ஸோ சோழர் கால கல்வெட்டுகள் இந்த 3 ஊரில் இருக்கக்கூடிய இந்த சோழர் கால கல்வெட்டுகள் வந்து எதை பற்றி சொல்லணும்னா சோழர் காலத்தில் இருந்த காலேஜஸ். ஓகேவா? அதாவது கல்லூரிகள், சோழர் கால கல்லூரிகளை பற்றி என்ன பண்ணுதுன்னா இந்த சோழர் கால கல்வெட்டுகளான எண்ணாயிரம், திருமுக்கூடல், திருப்புவனையில் உள்ள சோழர் கால கல்வெட்டுகள் வந்து சொல்லுது. எதை பற்றினா சோழர் காலத்தில் இருந்த காலேஜஸ், கல்லூரிகள் பற்றி சொல்லுது. ஓகேவா? ஓகே. தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு யாருடைய காலத்தில் அதன் உச்சநிலையை அடைஞ்சதுன்னா இதுவும் சோழர் காலத்தில் தான். ஓகேவா? சோழர்கள் காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நூல் என்ன பண்ணாங்க, எழுதுனாங்க, தமிழ் நூல்கள் வந்து எழுதுனாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் புகழ் அடைஞ்சிச்சு. ஓகேவா? Next one.
ஸோ நெக்ஸ்ட் வெரி இம்பார்ட்டன்ட், இந்த நூல்கள்லாம் வெரி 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 இம்பார்ட்டன்ட், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ரிப்பீட்டடாக. ஓகேவா? சீவக சிந்தாமணி மற்றும் குண்டலகேசி இந்த ரெண்டு நூலையுமே எழுதினவர் யாருன்னா திருத்தக்க தேவர். ஓகேவா? திருத்தக்க தேவர். ஓகே, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்மளுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் அதை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. திருத்தக்க தேவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இது வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமண புலவர் இவர். ஓகேவா? எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சமண புலவர். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சமண நூல். ஓகேவா? ஸோ மணிமேகலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த நூல். ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, மணிமேகலை எழுதினவர் யார் பார்த்தீங்கன்னா யார்? மணிமேகலை எழுதினவர் யார்? சீத்தலை சாத்தனார். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். கம்பராமாயணம்னாவே நம்மளுக்கு தெரியும், ரொம்ப ஃபேமஸ் ஆத்தர். ஓகேவா? ஸோ ரைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழனின் வந்து பார்த்தீங்கன்னா அவைக்கள புலவர். ஓகேவா? இவர் வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தை எழுதினார். ஓகேவா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் நிறையா நூல்கள் படைக்கப்பட்டாலும் அந்த நூல் அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த நூல்னு சொல்லி ஒரு நூல். ஓகேவா? அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். ஓகேவா? ஸோ பெரிய புராணம். ஓகேவா? இது எழுதினவர் வந்து பார்த்திங்கன்னா சேக்கிழார். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு கம்பர் காலத்தை சேர்ந்தவர் தான் இவரும் வந்து பார்த்திங்கன்னா. ஓகேவா? ஸோ கம்பர், சேக்கிழார், ஜெயங்கொண்டார். ஓகேவா? ஸோ ஔவையார், ஓகே, புகழேந்தி புலவர். ஸோ இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு தான். ஓகேவா? ஸோ 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் தான். ஓகேவா? ஸோ அதனால் இவர் எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணம். ஆனால் பட் இதுக்கு வந்து அவர் வச்ச பேர் என்ன பார்த்திங்கன்னா திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் வச்ச பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் புராணம். ஓகேவா? ஸோ எது கேட்டாலும் சொல்ல தெரியணும். பெரிய புராணம் ஆர் திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் வச்ச பேர் வந்து பார்த்திங்கன்னா திருத்தொண்டர் புராணம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் படிக்கப்பட்ட நூல்களில் சிறந்த நூல் என்று அழைக்கப்பட்டது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கலிங்கத்து பரணி என்னும் நூல் யாரை பற்றி விவரிக்கிறது? ஓகேவா? ஸோ கலிங்கத்து பரணி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலிங்கத்து பரணி பற்றி இந்த என்னும் நூல் யாரை பற்றி விவரிக்கிறதுனா இது வந்து முதலாம் குலோத்துங்கன். ஓகேவா? முதலாம் குலோத்துங்க சோழனை பற்றி தான் என்ன பண்ணுறது இந்த கலிங்கத்து பரணியை இவரை பற்றி தான் இதில் வந்து பாடுறாங்க. ஓகேவா? ஸோ கலிங்கத்து பரணி பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். ஓகேவா? ஸோ ஜெயங்கொண்டார். ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய நூற்றாண்டு 11ஆம் நூற்றாண்டு அல்லது 12ஆம் நூற்றாண்டு. ஓகேவா? 11ஆம் நூற்றாண்டு அல்லது 12ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குது. இது எக்ஸாக்டாக 12ன்னு சொல்லல, 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்கலாம் அல்லது 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு வந்து பார்த்திங்கன்னா 11th Tamil புக்கில் சொல்லப்பட்டிருக்கும். ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. சரி, இந்த பரணினாவே நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? யார் தோக்குறாங்களோ அந்த ஊரை வந்து பார்த்திங்கன்னா வச்சு தான் பாடுவாங்க. ஓகேவா? ஜெயிக்கிறவங்கள பற்றி தோக்குற ஊரை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, பாடுவாங்க. இந்த கலிங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் என்ன பண்ணார், ஜெயிச்சார். ஓகேவா? அதனுடைய அரசன் வந்து பார்த்திங்கன்னா அனந்த பன்மன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார், இவர் ஜெயிச்சிட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தோத்த அந்த ஊரை கலிங்கத்தை வச்சு ஜெயிச்ச இவரை வந்து பாராட்டி ஜெயங்கொண்டார் பாடினது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கலிங்கத்து பரணி. ஓகேவா? ஸோ கலிங்கத்து பரணி பாடினது யார்? இந்த ஜெயங்கொண்டார். ஓகேவா? ஸோ பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரையே சொல்லியிருக்கிறாரு. ஓகேவா? பரணிக்கோர், அப்போ பரணி பாரதத்தில் வல்லவர் யார்? ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை சொல்லியிருக்கிறாரு. அதே வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் ஒன்.
நெக்ஸ்ட்டு 3 சோழ அரசர்களை பற்றி பாடியவர், மன்னர்களை பற்றி பாடியவர் ஒட்டுக்கூத்தர் பாடினார். அது வந்து பார்த்திங்கன்னா மூவர் உலா, மூவர் உலா. ஓகேவா? ஸோ ஒட்டக்கூத்தரும் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான். இவரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்டு தான். கம்பர், ஒட்டக்கூத்தர், ஜெயங்கொண்டார், புகழேந்தி, ஔவையார், ஒட்டக்கூத்தர் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா மூவர் உலா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, 3 சோழ அரசர்களை பற்றி என்ன பண்ணுறாரு, இவர் வந்து பாடியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 900 பாடல் இருக்கும், அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நளவெண்பா. ஸோ நளவெண்பா வந்து பாடுறதுல வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி. ஓகேவா? ஸோ புகழேந்தி நான் தான் சொன்னல, இவங்கெல்லாம் ஒரு கால புலவர், இவங்க தான் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ நளவெண்பாவை பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி புலவர். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லாடம் அப்படின்ற நூலை எழுதியவர் யார்? கல்லாடம், யாப்பருங்கலம், நன்னூல், வீரசோழியம் இந்த நூல்கள்லாம் எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் எழுதியிருக்கிறாங்க. ஸோ கல்லாடம் வந்து எழுதினவர் பார்த்தீங்கன்னா கல்லாடனார். ஓகேவா? ஸோ கல்லாடனார் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லாடம் அப்படிங்கிற நூலை என்ன பண்ணார், எழுதியிருக்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த யாப்பருங்கலம் வந்து பார்த்திங்கன்னா அமிர்த சாகரர். ஓகேவா? ஸோ அமிர்த சாகரர் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த யாப்பருங்கலம் அப்படிங்கிற இலக்கண நூலை என்ன பண்ணியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. ஸோ நன்னூல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கண நூல். ஸோ தொல்காப்பியத்தின் வழி நூல்னு சொல்லுவாங்க. அந்த நன்னூல் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்தினுடைய, அதாவது தொல்காப்பியத்தை ஃபாலோ பண்ணி எழுதின நூல். ஓகேவா? அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பவனந்தி முனிவர். ஓகேவா? யார்? பவனந்தி முனிவர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார், இதை எழுதினார். இது ஒரு இலக்கண நூல். தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல். நமக்கு கிடைத்த மிக மிக பழமையான நூல் எதுன்னு கேட்டாலும் அது தொல்காப்பியம் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீரசோழியம். வீரசோழியம் வந்து பார்த்திங்கன்னா எழுதினவர் யாருன்னு புத்தமித்திரர். ஓகேவா? ஸோ வீரசோழியத்தை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்த மித்திரர். ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நூல் ஆசிரியர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் ஏற்றம் பெற்ற கட்டடக்கலை வந்து பார்த்திங்கன்னா திராவிட பாணியிலான கட்டடக்கலை. ஓகேவா? திராவிட பாணியிலான கட்டடக்கலை தான் என்ன பண்ணுறது, சோழர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றம் பெற்றது. ஓகேவா? புகழ் பெற்றதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு சோழர் கால கோவிலின் தனி சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா விமானம். கோயிலின் மேல், ஓகேவா, செய்யப்படக்கூடிய இந்த விமானம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோழர் கால கோயிலின் தனி சிறப்பு விமானம் தான். ஓகேவா? It's very very important. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், தென்னிந்திய கட்டடக்கலைக்கு மணிமகுடம். ஓகேவா? மணிமுடின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில். ஓகேவா? ஸோ தஞ்சை பெரிய கோயில் இதை நான் முன்னே சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ இதை கட்டினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன். ஓகேவா? ஸோ கிபி 1010 கட்டினார் முதலாம் ராஜராஜன். இதுதான் தஞ்சை பெரிய கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லும் என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட்டு பிற்கால சோழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்புவனம். ஓகேவா? ஸோ திருப்புவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கம்பஹரீஸ்வரர் கோயில். கம்பஹரீஸ்வரர் கோயில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கம்பஹரீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாராசுரம், தஞ்சை தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில்.
ஐராவதீஸ்வரர் கோயில். ஓகேவா? ஸோ தஞ்சை தாராசுரத்தில் இருக்கக்கூடிய ஐராவதீஸ்வரர் கோயிலும் திருப்புவனம் கம்பகரீஸ்வரர் கோயிலும் ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பிற்கால சோழர்களின் கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்து எவை உலக புகழ் பெற்றவை? இது வந்து பார்த்திங்கன்னா இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. ஓகேவா? செப்பு திருமேனிகள். ஓகேவா? செப்பு திருமேனிகள். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் உலக புகழ் பெற்றவை செப்பு திருமேனிகள். ஓகேவா? செப்பு திருமேனிகளின் காலம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அது வந்து சோழர்கள் காலம்னு சொல்லணும். சோழர் காலத்து உலக புகழ் பெற்றவை எதுன்னு கேட்டாலும் செப்பு திருமேனிகள் தான் என்னது சோழர்களின் காலத்தில் உலக புகழ் பெற்றவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தெரியணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் கொஸ்டின். இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லாஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா சோழர் கால ஓவியங்கள் எங்கன்னு பண்ணால் தஞ்சாவூர். ஸோ தஞ்சாவூர் கோயில். ஓகேவா? அதுக்கடுத்து நார்த்தமலை கோயில். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு கோயில் உள்ள சுவர்களில் என்ன பண்ணலாம், இந்த சோழர் கால ஓவியங்களை என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் இந்த லெசனில் அதாவது பேரரசு சோழர்களை வந்து நீங்கள் படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இதை தான். இதை விட்டால் வேறு பாயிண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. இதை நல்லா லைன் பை லைனாக பார்த்துக்கோங்க. ஹின்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு போய் நீங்கள் புக்கை விரித்து பாருங்கள், அப்படியே இருக்கும். புக்கில் போய் டைரெக்டாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? இதை பாருங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ண சொல்லுங்கள், பண்ணுங்கள், அவங்களும் பயனடையட்டும். ஓகேவா? Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.